அனைவருக்கும் வணக்கம். இன்றும் பிரதான முக்கியமான விடயங்கள் பற்றி மூன்று விடயங்கள் பற்றி பேசப் போகின்றோம். முதலாவது விடயம், கொழும்பில் புலிகளின் காலத்து ஆயுதங்கள் தெற்கில் பாதாள உலக கும்பல்களிடம், அதாவது புலிகளினுடைய காலத்தில் ஆயுதங்கள் தெற்கில் பாதாள குழு கும்பல்களிடம் போய் மாட்டுப்பட்டதாகவும், அதாவது இது இராணுவத்தில் இருந்து இராணுவத்தின் கைகளில் அகப்பட்ட புலிகளின் ஆயுதங்கள் கடத்தப்பட்டு தெற்கில் உள்ள பாதாள உலக கும்பல்களிடம் அந்த ஆயுதங்கள் சிக்கியதாக ஒரு சந்தேகம் அண்மையில் வெளியிடப்பட்டிருந்தது. அடுத்த இது சம்பந்தமான ஒரு விரிவான விளக்கத்தையும், கொழும்பில் நூற்றி ஐம்பத்தி ஐந்து இந்திய பிரசைகள் கைது, கொழும்பில் விதி விசா விசா காலம் முடிவடைந்து சட்டவிரோதமான முறையில் தங்கியிருந்த நூற்றி ஐம்பத்தி ஐந்து இந்திய பிரஜைகள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது சம்பந்தமான ஒரு விளக்கமும், நாவற்குழியில் இரண்டு இருபத்தி ரெண்டு இளைஞர்கள் காணாமலாக்கப்பட்ட வழக்கு ஆகஸ்ட் இருபத்தொன்பதுக்கு தீர்ப்பு அளிக்க திகதியிடப்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமான ஒரு விளக்கமும், மனித எச்சங்கள் நேற்றும் அடையாளம் காணப்பட்டன. செம்மணி மனித புதைக்குழியில் புதிதாக நான்கு எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டன. இது சம்பந்தமான ஒரு விரிவான விளக்கத்தையும் நாங்கள் இன்று பார்க்கலாம் என்று இருக்கின்றோம். எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் அல்லது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தொடர்ந்து பார்ப்பவராக இருந்தால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற அந்த பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். புலிகளின் காலத்தில் ஆயுதங்கள்
தெற்கில் பாதாள உலக கும்பல்களிடம் சிக்கியதெப்படி? இது ஒரு பெரியொரு பிரச்சினையாகவும் பேசுபொருளாகவும் இருக்கின்றது.
ஒரு பிரச்சனை இருக்கிறது தென்பகுதியில். விடுதலை புலிகளின் காலத்து ஆயுதங்கள் பதுக்கி வைத்திருந்து தெற்கு பாதாள உலக உறுப்பினர்கள் மற்றும் குற்றவியல் கும்பல்களுடன் வாடகைக்கு வழங்கிய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட மூன்று சந்தேக நபர்கள் தொண்ணூறு நாட்கள் காவலில் வைக்குமாறு கொழும்பு மேலதிக நீதவான் பசன் அமரசேன அனுமதி வழங்கியுள்ளார். கடந்த ஜூலை இருபத்தி ஓராம் திகதி பத்கொட போலீசாரினால் ஒருவர் கைது செய்யப்பட்ட போது அவரிடம் டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி மற்றும் அவற்றுக்குரிய முப்பது ரவைகள் கொண்ட மெகசின் மற்றும் மற்றும் ஐந்து தசம் ஆறு ஐந்து கிராம் ஐஸ் போதை ஆகியவை கை ஆகியவை அந்த நபரிடம் கைது செய்யப்பட்ட அவர் அந்த நபரிடம் கைப்பற்றப்பட்டது. அவர் வழங்கிய தகவல்களின் அடிப்படையில் இந்த மூவரும் கைது செய்யப்பட்டனர். இந்த நிலையில் குறித்த டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி வவுனியாவிலிருந்து கொழும்பு பகுதிக்கு கொண்டு சென்று குற்றத்தை செய்ய மூன்றாம் தரப்பினரிடம் ஒப்படைத்து பின்னர் அதை வவுனியாக்கு திருப்பி அனுப்பும் திட்டங்கள் விசாரணையில் கண்டுபிடிக்கப்பட்டதாக பயங்கரவாத விசாரணை பிரிவு அதிகாரிகள் நீதிமன்றத்தில் தெரிவிக்கிறார்கள்.
இந்த நிலையில் குறித்த விடுதலை புலிகள் காலத்து ஆயுதங்கள் தெற்கில் குற்ற குற்றங்களை செய்வதற்காக சேமித்து வைக்கப்பட்டிருந்தனவா அல்லது ப பணத்திற்காக பாதாள உலக நபர்கள் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற குழுக்கள் வாடகைக்கு விடப்பட்டதா என்பது தீர்மானிக்க விசாரணைகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாக அதிகாரிகள் நீதிமன்றத்தில் தெரிவித்தார்கள். எனவே இது தொடர்பான விசாரணைகளை சந்தேக நபர்களை தடுத்து வைக்க பயங்கரவாத விசாரணை பிரிவு அனுமதி கோரியுள்ள நிலையில் நீதிமன்றம் தடுப்பு காவலர்களுக்கு அனுமதி வழங்கியுள்ளது. நாவற்குழியில் காணாமல் போன இருபத்தி ரெண்டு இளைஞர்கள் காணாமலாக்கப்பட்ட வழக்கு ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி தீர்ப்புக்கு திகதியிடப்பட்டிருக்கின்றது. நாவற்குழி பகுதியில் இராணுவத்தினரால் முன்னெடுக்கப்பட்ட சுற்றி வளைப்பின் பின்னர் காணாமல் ஆக்கப்பட்ட இருபத்தி ரெண்டு இளைஞர்கள் தொடர்பான ஆட்கொணர்வு மனு மனுவுக்கான தீர்ப்பு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி எட்டாம் இருபத்தி எட்டு அன்று தேதியிடப்பட்டிருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு நாவற்குழி படைமுகாமில் இராணுவ அதிகாரியாக இருந்த துமிந்த கெப்பிட்டி வெல்லான தலைமையிலான பாதுகாப்பு படையினர் படையினரால் கைது செய்யப்பட்டு கொண்டு சென்ற இருபத்தி நான்கு இளைஞர்கள் பின்னர் காணாமல் ஆக்கப்பட்டனர். அவர்களில் மூன்று இளைஞர்கள் காணாமல் ஆக்கப்பட்டமை தொடர்பில் அவர்களது பெற்றோரால் கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நவம்பர் மாதம் இந்த ஆட்கொணர்வு மனு யாழ்ப்பாணம் மேல் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. அதன்போது யா அதன்போது யாழ்ப்பாணம் மேல் நீதிமன்ற இந்த ஆட்கொணர்வு மனுக்களை பூர்வாங்க விசாரணையுடன் தள்ளுபடி செய்ய சட்டமா அதிபர் திணைக்களம் ஆட்சேபனைகளை முன்வைத்தது. எனினும் சட்டமா அதிபர் திணைக்களத்தின் அனைத்து ஆட்சேபனைகளும் நிராகரித்த யாழ்ப்பாண மேல் நீதிமன்றம் மனுதாரர்களின் கோரிக்கைகள் தொடர்பில் விசாரணை ஒன்றை முன்னெடுத்து யாழ்ப்பாணம் மேல் நீதிமன்றத்துக்கு உரிய பரிந்துரையை வழங்குமாறு சாவகச்சேரி நீதவான் நீதிமன்றத்துக்கு உத்தரவிட்டது. அதன் அடிப்படையிலேயே சாவகச்சேரி நீதவான் நீதிமன்றில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற நிலையில் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி தீர்ப்புக்காக திகதியிடப்பட்டிருக்கிறது. மனித எச்சங்கள் நேற்றும் அடையாளம். செம்மணி மனித புதைக்குழியில் புதிதாக நான்கு மனித எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. செம்மணி மனித புதைக்குழி அகழ்வில் இரண்டாம் கட்டத்தில் இருபத்தி ஐந்தாம் நாள் அகழ்வில் யாழ்ப்பாணம் நீதவான் ஏ ஏ ஆனந்தராஜா மேற்பார்வையில் நேற்று முன்னெடுக்கப்பட்டது. நேற்றைய அகழ்வில் புதிதாக நான்கு மனித எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டன. காணப்பட்டுள்ளதோடு ஏற்கனவே அடையாளப்படுத்தப்பட்ட மூன்று எலும்புக்கூட்டு தொகுதிகள் அலங்கு அகழ்ந்தெடுக்கப்பட்டது. நேற்றைய நாள் முடிவில் இதுவரை நூற்றி பதினைந்து எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ள காணப்பட்டுள்ளதுடன் நூற்றி இரண்டு எலும்புக்கூட்டு தொகுதிகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டன.
சம்பூரில் புதிதாக மனித மனித புதைகுழி கண்டுபிடிக்கப்பட்ட இடத்தில் தொடர்ந்து அகழ்வதா இல்லையா ஓகஸ்ட் ஆறாம் தேதி கூட்டம் நடத்த நீதிமன்றம் தீர்மானம். திருகோணமலை சம்பூரில் மனித எச்சங்கள் கண்டெடுக்கப்பட்ட இடத்தில் தொடர்ந்து அகழ்வு செய்வதா இல்லையா என்பதை தீர்மானிக்க எதிர்வரும் ஓகஸ்ட் ஆறாம் தேதி விசேட கூட்டம் ஒன்றை நடத்த மூதூர் நீதவான் நீதிமன்றம் புதன்கிழமை தீர்மானித்துள்ளது. இந்த கூட்டத்தில் தொல்பொருள் திணைக்களம், தடயவியல் பிரிவினர், சட்ட வைத்திய அதிகாரி, புவிச்சந்திர புவிச்சரிதவியல் சுரங்க பணியகம், குற்றவியல் பிரிவினர், தேசிய நில நில கண்ணிவெடி அகற்றும் நிறுவனத்தினர், போலீஸ் திணைக்களம் என்பவற்றின் ஆர்வலர்கள் நீதவான் திருமதி தஸ்னீம் பௌசான் தலைமையில் தலைமையில் ஒன்று கூடி ஆராய்வது என்றும் அதன் பின்னர் எடுக்கப்படும் தீர்மானத்திற்கமைய இறுதி முடிவு எடுக்கப்படும் என்றும் தீர்மானிக்கப்பட்டது. அதன்படி ஆறாம் திகதி நடைபெறவுள்ள கூட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டிய தரப்புகளுக்கு அழைப்பை சம்பூர் போலீசார் அனுப்ப வேண்டும் என்றும் நீதவான் உத்தரவிட்டுள்ளார்.